ஸ்டீஃபன் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருந்த கடைகளை பார்த்தார். Raghavendra tiffin stall, Aruna pharmacy, Kathirvel மளிகை ஸ்டோர். பஸ் ஸ்டாப் ஷெல்டருக்குள் பெரிதாய் குங்கும பொட்டு வைத்துக்கொண்டு ஒரு பூக்காரி தெரிந்தாள். ஸ்டீஃபன் அவளை நோக்கி போனார். துளசியை மாலையாய் கட்டி கொண்டிருந்த அவள் கொஞ்சம் கலக்கமாய் எழுந்து நின்றாள். எவ்வளவு நேரமாக இங்கே உட்கார்ந்துருக்க? காத்தால எட்டு மணியிலேருந்து இங்கே வந்து தான் கிடக்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு முந்தி இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஊதுவத்தி விற்கிற பெண்ணொருத்தி வந்திருக்கா, நீ பாத்தியா? ஊதுவத்தி விற்கிற பொண்ணா? குங்கும பொட்டு அண்ணாந்து யோசித்தது. ம். வயசு? அதெல்லாம் தெரியாது. இங்கே பஸ் ஏறி இருக்கா. அப்படி யாரையும் பார்க்கல சார். டாக் ட்ரெயினர் குறுக்கிட்டார். சார், மர்டர் நடந்த நேரத்தை துல்லியமாக கணக்கிட்டா கொலையாளி எந்த பஸ்ஸில் ஏறி இருக்கலாங்கிறத ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். எப்படி? இந்த பஸ் ஸ்டாப்பில் எந்தெந்த பஸ்ஸு எத்தனை மணி நேரத்துக்கு வருங்கிற விவரங்களை ஒரு அட்டவணையாக எழுதி போட்டு இருக்காங்க சார். வருமானத்துறை அதிகாரிகள் புண்ணியகோடியின் வீட்டுக்கு வந்து காலிங் பெல் கொடுத்துட்டு இருக்கும்போது தான் வீட்டுக்குள்ளே மர்டர் நடந்திருக்கு. கொலையாளி வீட்டை விட்டு வெளியே வந்து இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வர ஒரு பத்து நிமிஷம் நேரம் ஆயிருக்கலாம். அந்த நேரத்தையும் கணக்கிட்டு இங்கே இருக்கிற பஸ் அட்டவணையோடு ஒப்பிட்டு பார்த்தா கொலையாளி எந்த பஸ்ஸில் ஏறி இருக்கலாம்ங்கிறத எழுபது சதவீதம் கெஸ் பண்ண முடியும். இன்ஸ்பெக்டர் ஸ்டீஃபன் மையமாய் தலையாட்டினார். You are correct. Sathyanarayanan காயத்ரியை வியப்பாய் பார்த்தான். என்ன காயத்ரி, ராஜா அண்ணாமலைபுரத்தில் சேல்ஸு சரியாக இல்லையா? அடையார் பக்கம் வந்துட்டீங்க? ஆமாம். கொஞ்சம் டென்ஷனாக தெரிகிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெயிலில் அலைஞ்சதில் லேசாக தலைவலி. தலைவலியா? If you don't mind வாங்க காயத்ரி, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஒரு காஃபி சாப்பிடலாம். காஃபியா? வேண்டாம். ஏன்? எனக்கு பழக்கம் இல்லை. சரி, ஒரு கூல்ட்ரிங்க்ஸாவது சாப்பிட்டு போகலாமே ப்ளீஸ், ரெண்டாவது தடவையாக பார்த்துருக்கோம். அது வந்து உங்களுக்கு பிரியமில்லைன்னா வேண்டாம், நான் உங்களை கம்பல் பண்ணல. சரி வாங்க. காயத்ரி தயங்கி விட்டு ரோட்டை கிராஸ் செய்து நடந்தாள். சத்யநாராயணன் பைக்கை ரோட்டோரமாய் ஸ்டாண்டிட்டு நிறுத்திவிட்டு பின் தொடர்ந்தான். ரெஸ்டாரண்ட்டுக்குள் போய் மூலையோர மேசையை தேர்ந்தெடுத்து காயத்ரி உட்கார ஐந்து நிமிஷம் கழித்தே சத்யநாராயணன் உள்ளே வந்தான். கூட்டம் அதிகமில்லாத ரெஸ்டாரண்ட் அது. பேரர் வந்து நின்றார். உங்களுக்கு என்ன கூல்ட்ரிங்க் பிடிக்கும் காயத்ரி? பைனாப்பிள். சத்யநாராயணன் பேரரை ஏறிட்டான். ரெண்டு பைனாப்பிள்.
பேரர் நகர்ந்ததும் தன் வலது உள்ளங்கையை காயத்ரிக்கு முன்பாய் நீட்டினான் சத்யநாராயணன். உள்ளங்கையில் ஒரு மாத்திரை. காயத்ரியின் அழகான நெற்றி ஒரு சுருக்கத்துக்கு உட்பட்டது. என்ன இது? மாத்திரை. தெரியுது. யாருக்கு? உங்களுக்கு தான். நீங்கள் தான் தலைவலின்னு சொன்னீங்களே, அதுதான் பக்கத்து மருந்து கடைக்கு போய் ஒரு ஃப்ளக்ஸ்டின் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். தலைவலிக்கு இது நல்ல மெடிசன். சாப்பிட்டா ரெண்டாவது நிமிஷம் நமக்கு பிடித்த பாட்டு வலி வாயிலிருந்து வெளியே வரும். மாத்திரையெல்லாம் எனக்கு வேண்டாம் சத்தி, அது எனக்கு வர்ற வழக்கமான தலைவலி தான். வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் போதும். நோ நோ, தலைவலியெல்லாம் அலட்சியமே பண்ணவே கூடாது. அந்த மாத்திரையை எடுத்துக்கோங்க காயத்ரி சொன்னவன் டம்ளர் தண்ணீரையும் மாத்திரையும் அவள் பக்கமாய் நகர்த்தி வைத்தான். ம், எடுத்துக்கோங்க, ரெண்டே நிமிஷம் சரியாயிடும். காயத்ரி வேண்டா வெறுப்பாய் அந்த மாத்திரையை எடுத்து வாய்க்குள் போட்டு டம்ளர் தண்ணீரை வயிற்றுக்குள் கொடுத்தாள். Thanks Sathi. எதுக்கு thanks? என்னோட தலைவலியை கூட தாங்கிக்க முடியாத உங்களோட மென்மையான மனசுக்கு. சத்தி சிரித்தான். பள்ளிக்கூட நாள்களில் நீங்கள் நல்லா கவிதை எழுதுவீங்க. இப்போவும் எழுதுகிற பழக்கம் உண்டா? உண்டு. தூரிகை பத்திரிகையில் போன மாதம் ஒரு கவிதை போட்டி வச்சுருந்தாங்க. அந்த போட்டியில் எனக்குத்தான் பரிசு கிடைத்தது. அப்படியா? என்ன கவிதை அது? கவிதையோட தலைப்பே புத்தாண்டு வாழ்த்து தான். நீங்கள் என்ன கவிதை எழுதினீங்க? காயத்ரி அரை நிமிட நேரம் யோசித்துவிட்டு மெல்லிய குரலில் கவிதையை சொல்ல ஆரம்பித்தாள்.
தர்மத்துக்கு வாழ்த்துச் சொல்லுவோம், ஏன் இன்னும் கொஞ்சமாவது தர்மம் இருக்கிறது. சத்தியத்துக்கு வாழ்த்துச் சொல்லுவோம், ஏன் இன்னும் சிறிதளவாவது சத்தியம் இருக்கிறது. நியாயத்துக்கும் வாழ்த்துச் சொல்லலாம், காரணம் நியாயம் அடியோடு காயப்பட்டு விடவில்லை. மனிதா, நீ என்றாவது மனிதத்துடன் இருந்திருக்கிறாயா? உனக்கு எதுக்காக வாழ்த்துச் சொல்ல?
சத்யநாராயணன் சத்தம் வராமல் கையை தட்டி கிளாசிக் என்றான். பைனாப்பிள் ஜூஸ் பெரிய கண்ணாடி டம்ளர்களில் மிதக்கும் பனிக்கட்டி துண்டங்களோடு வந்தது. இரண்டு பேரும் டம்ளர்களை எடுத்து கொண்டார்கள். காயத்ரி, ம், உங்களுக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்துக்கு நீங்கள் ஏன் ஒரு நல்ல வேலையை தேடிக்க முடியாது? எனக்கு வேலை தர யார் இருக்காங்க? நான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை பார்த்து தரட்டுமா? ம், பார்த்து கொடுங்களேன். ஒரு வாரம் டைம் கொடுங்க. இந்த ஊதுவத்தி பாக்கெட்டுகளை தூக்கி விட்டு வீடு வீடாக அலையிற வேலைக்கு நிரந்தரமாக குட் பை சொல்லிடலாம். காயத்ரி கசப்பாய் புன்னகைத்தாள். என்னோட தலையெழுத்து ரொம்ப ஸ்ட்ராங். அதை ஆண்டவனாலேயே அழிக்க முடியல. நீங்கள் ட்ரை பண்ணுறேங்கிறீங்க, பார்க்கலாம்.
பத்து நிமிஷ நேரம் செலவழித்து மிக மெதுவாய் ஜூஸை குடித்துவிட்டு இருவரும் எழுந்தார்கள். காயத்ரி, உங்களை எங்கேயாவது ட்ராப் பண்ணட்டுமா? வேண்டியதில்லை சத்தி, பக்கத்தில் இருக்கிற ஒரு காலனிக்கு தான் போகிறேன். உங்கள் அட்ரஸ் என்கிட்ட இருக்குது. ராயப்பேட்டை கோகுலம் காலனி தானே? ஆமாம். ஒரு நல்ல வேலையோட இந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வரேன். வாங்க. இருவரும் ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே வந்தார்கள். Okay, see you Sathi. Gayathri விடைபெற்று கொண்டு பிளாட்பார ஜனத்திரளில் கலந்து போய்விட சத்யநாராயணன் தன் பைக் அருகே வந்தான். ஸ்டாண்டை விடுவித்து பைக்கின் மேல் ஆரோகணித்த வினாடி பக்கத்தில் இன்னொரு பைக் வந்து நின்றது. டேய் சத்தி, இங்கே என்னடா பண்ணிகிட்ருக்க? சத்யநாராயணன் திரும்பினான். போலீஸ் யூனிஃபார்மில் அந்த இளைஞன் பைக்கில் நெளிந்தான். சப் இன்ஸ்பெக்டர் கதிரேஷ் என்று நேம் பேட்ச் சொன்னது. ஓ கதிரேஷ், வாடா. ஊரில் இருந்து எப்போ வந்த? மறுபடியும் டியூட்டியில் என்னைக்கு ஜாயின் பண்ண? காலையில் தான் வந்தேன். உடனே டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டேன். வந்ததும் வராததுமா ஒரு மர்டர் கேஸ். ரெண்டு மணி நேரத்துக்கு முந்தி ராஜா அண்ணாமலைபுரத்தில் புண்ணிய கோடிங்கிற ஒரு மர்டர். ஊதுபத்தி விற்கிற ஒரு பொண்ணு தான் கொலையாளின்னு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இன்ஸ்பெக்டர் ஸ்டீஃபன் ஸ்பாட்டில் இருந்து எனக்கு தகவல் கொடுத்தாரு, அதான் போயிட்டுருக்கேன். சத்யநாராயணன் திடுக்கிட்டான். என்ன சொன்ன? ஊதுவத்தி விற்கிற பொண்ணா? தொடர்கதை ஐந்து. சத்யநாராயணன் தன் வீட்டை நோக்கி குழப்பமாய் பைக்கை விரட்டி கொண்டிருந்தான். சப் இன்ஸ்பெக்டர் நண்பன் சொல்லிவிட்டு போன வார்த்தைகள் ஒரு பெரிய போஸ்டர் மாதிரி மனத்தில் ஒட்டி கொண்டிருந்தது. ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடந்த கொலைக்கு ஊதுவத்தி விற்ற ஒரு பெண்தான் காரணமாம். அந்த பெண் ஒரு வேளை காயத்ரியாய் இருப்பாளோ? சத்யநாராயணனுக்கு யோசிக்கவே பயமாக இருந்தது. இன்றைக்கு இரண்டாவது தடவை காயத்ரியை பார்த்தபோது அவளுடைய பேச்சும் சரி, நடவடிக்கைகளும் சரி பதட்டமாகவே இருந்தன. அவள் இயல்பாக இல்லை. தேவைக்கு அதிகமாக வியர்த்து வழிந்தாள். சத்யநாராயணன் பைக்கை ரோட்டோரமாய் நிறுத்தினான். காயத்ரியை பார்த்தால் என்ன? அவன் சொன்ன வீட்டு விலாசம் சத்யநாராயணன் மூளையில் வரி வரியாய் ஓடியது. ராயப்பேட்டை கோகுலம் காலனியில் வாட்டர் டேங்குக்கு பக்கத்தில் வீடு. போய் பார்க்கலாமா? அதுதான் சரி. இல்லாவிட்டால் இந்த சந்தேகத்தை மனத்தில் வைத்துக்கொண்டு இயல்பாய் சுவாசிக்க முடியாது. பைக்கை மறுபடியும் உசுப்பிய சத்யநாராயணன் ராயப்பேட்டையை நோக்கி ஆக்சலரேட்டரை முறுக்கினான். போக்குவரத்து நெரிசலில் ஒரு அரை மணி நேரம் பயணம். நெருக்கடியாய் மடம் இருந்த தெருவுக்கு பின்புறம் மேஃப்ளவர் மரங்களுக்கு நடுவில் அடுத்த கோகுலம் காலனிக்குள் நுழைந்தான். அமைதியான காலனி. ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஒரே டைப்பில் வீடுகள். சத்யநாராயணன் பைக்கை மெதுவாய் விரட்டி அந்த மொபைல் இஸ்திரிப்பெட்டி வண்டிக்கு பக்கத்தில் வந்து பிரேக்கை போட்டான். சட்டையை சிரத்தையாய் அயன் பண்ணி கொண்டிருந்த அந்த பெண்ணிடம் கேட்டான்.
வாட்டர் டேங்க் எங்கே இருக்கு? வலது பக்க ரோட்டை அவள் கை காட்டினாள். இதே ரோட்டில் நேராக போங்க, கடைசியில் வாட்டர் டேங்க். பைக்கை விரட்டினான். ரோட்டின் இரண்டு பக்கமும் வீடுகள் வந்தன. மெகா சீரியல்களில் கதாநாயகிகள் அழுது கொண்டே பேசும் வசனங்கள் வீடுதோறும் கேட்டன. ரோட்டோர மைதானத்தில் எதிர்கால டெண்டுல்கர்கள் உருவாகி கொண்டிருந்தார்கள். வேப்ப மரத்துக்கு பின்னால் வாட்டர் டேங்க் வந்தது. சத்யநாராயணன் பைக்கை ஒதுக்குப்புறமாய் நிறுத்திவிட்டு டேங்குக்கு இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலும் இருந்த வீடுகளை பார்த்தான். இரண்டு வீடுகளுமே பூட்டி கிடந்தன. இதில் எது காயத்ரி வீடு? சுற்றும் முற்றும் பார்த்தான். ஆட்கள் யாரும் பார்வைக்கு கிடைக்காமல் போகவே மெல்ல நடந்தான். டேங்குக்கு பக்கத்தில் வந்தபோது மளிகைச் சாமான்கள் நிரம்பிய ஒரு பையோடு அந்த பெண் எதிர்பட்டாள். சத்யநாராயணன் கேட்டான், இங்கே காயத்ரி வீடு? அதுதான். டேங்குக்கு வலது பக்கம் இருந்த வீட்டை காட்டினாள் அவள். வீடு பூட்டியிருக்கே. வெளியே போயிருப்பா. மணி எவ்வளவு? பதினொன்று நாற்பது. இப்போ வந்துடுவா. நீங்கள் யார்? காயத்ரிக்கு ரிலேட்டிவா? ஆமாம். வெயிட் பண்ணுங்க, பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடுவா. Thanks. Sathyanarayanan வேப்ப மரத்து நிழலில் நடந்து வலது பக்க வீட்டுக்கு முன்புறமாய் இருந்த திண்ணைக்கு வந்து உட்கார்ந்தான். காயத்ரியை பார்த்ததும் பேச்சை எப்படி ஆரம்பிக்கலாம் என்று. நேரடியாய் கேட்டு விடலாமா? அதுதான் சரி. ராஜா அண்ணாமலைபுரத்தில் என்ன நடந்தது? அந்த ஏரியாவில் சேல்ஸ் டிராப் செய்துவிட்டு அடையாருக்கு ஏன் வந்தாய்? சத்யநாராயணன் யோசித்து கொண்டே பார்வையை எதேச்சையாய் காயத்ரியின் வீட்டுக் கதவுக்கு கொண்டு போக விழிகளுக்குள் திகைப்பு நிரம்பியது. பூட்டு சரியாய் பூட்டப்படாமல் ஒரு பக்கம் நெகிழ்ந்து தொங்கியது. காயத்ரி சரியாய் பூட்டாமல் போயிருக்கிறாள். சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு கதவை நெருங்கி பூட்டை இழுத்து பார்த்தான். பூட்டு கையோடு வந்தது. வீட்டுக்கு உள்ளே போய் பார்க்கலாமா? அது சரியில்லை என்று மனசு ஒரு பக்கம் குறுகுறுத்தாலும் காயத்ரி வீட்டில் இல்லாத நேரத்தில் சோதனை செய்து பார்த்தால் அவளுடைய மறுபக்கம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். சத்யநாராயணன் ஒரு முடிவுக்கு வந்து தெருவின் இரண்டு பக்கங்களையும் மாறி மாறி பார்த்தான். தெரு ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் நிசப்தத்தில் உறைந்து போயிருந்தது. யாரும் பார்க்க வாய்ப்பில்லை. வீட்டுக்குள் நுழைந்து விட வேண்டியதுதான். கதவை மெல்ல தள்ளி உள்ளே போய் உடனே கதவை சாத்திக் கொண்டான். சிறிய வீடு, இரண்டே அறைகள். இரண்டில் ஒன்று சமையலறை. பாத்திரங்கள் ஒழுங்காய் அடுக்கப்பட்டு சுத்தமாய் தெரிந்தது. ஜன்னல்கள் திரைச்சீலை போட்டுக்கொண்டு வெயிலை வடிகட்டி உள்ளே அனுப்பி கொண்டிருந்தன. டிவி ஸ்டாண்டின் மேல் சில புத்தகங்கள் தெரிய எடுத்து பார்த்தான். எல்லாமே சுய தொழில் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள். பணத்தை கொட்டும் குடிசை தொழில்கள். சிறந்த நண்பர்கள் உங்கள் பத்து விரல்களே. பணம் சம்பாதிக்க படிப்பு தேவையில்லை. கையில் தொழில் இருக்க கவலை ஏன்?
சத்யநாராயணன் புத்தகங்களை அப்படியே வைத்துவிட்டு அறையின் மூலையில் இருந்த சுவர் பீரோவுக்கு வந்தான். இழுத்துப் பார்த்தான். பீரோவின் கதவு சாத்தியிருந்தது. பக்கத்திலேயே ஒரு ஷெல்ப். நாப்தலின் மணத்தது. ஷெல்பின் இரண்டாவது அறை பூஜை அறையாக மாற்றப்பட்டிருக்க ஊதுவத்தி வாசனையோடு துர்க்கையின் படம். படத்துக்குப் பின்னால் ஒரு தபால் கவர் துளியூண்டு எட்டிப் பார்த்தது. சத்யநாராயணன் அதை எடுத்தான். காயத்ரிக்கு வந்த கடிதம். ஃப்ரம் அட்ரஸ் பகுதியைப் பார்த்தான். பெயர் ஊர் எதுவும் எழுதப்படாமல் என்று ஃபாலோ பால்பாயிண்ட் பேனாவால் கிறுக்கலாய் எழுதப்பட்டிருந்தது. கவரின் வாய் ஏற்கனவே உடைக்கப்பட்டிருக்க அதற்குள் இரண்டு விரல்களை நுழைத்து கடிதத்தை வெளியே எடுத்தான். நான்காய் மடித்து இருந்ததைப் பார்த்தான். கடித வரிகள் பார்வைக்குக் கிடைத்தன. என் தங்கை காயத்ரிக்கு. உன் ஜவகர் எழுதிக் கொண்டது. நீ நலம் என்றால் நானும் இங்கே நலமே. நீ கோபமாய் எழுதிய கடிதம் கிடைத்து இதுவரை அறுபத்தொன்பது தடவை படித்துவிட்டேன். நீ எடுத்த முடிவு எனக்கு சரியாய்ப் படவில்லை. கொஞ்சம் நிதானம் காட்டலாம் என்பதே என் எண்ணம். பெண்கள் சினம் காக்க வேண்டும். பொறுமையைக் கடைப்பிடித்தால் தண்ணீரையும் சல்லடையில் கொண்டு போகலாம். தண்ணீர் பனிக்கட்டியாக மாறும் வரை காத்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். நான் ஏதோ காதாகாலட்சேபம் செய்வதாக நினைக்க வேண்டாம்.
என்னதாத்தா என்னடி திறந்தா என்னன்னு திறந்தேன்?
என் மனத்தில் பட்டதை எழுதியிருக்கிறேன். என்னை டெலிபோனில் எப்போது வேண்டுமானாலும் கூப்பிடலாம். போன் நம்பர் நாளையிலிருந்து மாறுகிறது. புது நம்பர் உன் டைரியில் குறித்து வைத்துக் கொள்ளவும். இப்படிக்கு உன் ஜவகர்.